ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் தாங்க வந்திருக்கோம். அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு மீனவர்கள் நல்லபடியாக தொழில் பார்த்துட்டு கரையை வந்துட்டாங்க. அவங்க நல்லபடியாக தொழில் பார்த்துட்டு கரையை வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அடடா, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு திருவிழாக்கு வந்த ஒரு ஃபீல் தாங்க கொடுக்குது. நான் எப்பொழுதுமே பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்துட்டா நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தையும் இந்த வார்த்தை தான். ஏன்னா அப்படித்தான் இங்கே இருக்கும். ஒரு திருவிழாக்கு வந்த ஒரு ஃபீல் மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபீல் வந்து வேறு எந்த துறைமுகத்துக்கு போனாலும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெரும்பாலும் மீன்பிடி துறைமுகம் அமைஞ்சிருக்கிற இடங்கள்லாம் வந்து ஒரு படர்ந்த ஒரு மீன்பிடி துறைமுகமாக தான் இருக்கும். ஆனால் பாம்பன் வந்து ஒரு குறுகிய மீன்பிடி துறைமுகம் தான். அதனால தான் இங்கே சேர்ந்திருக்கிற ஒவ்வொரு கூட்டங்களை பார்க்கும்போது ஒரு திருவிழா மாதிரியே இருக்கும். ஏன்னா குறுகிய துறைமுகத்தினால மீனவர்களாக இருக்கட்டும், மீனவர்கள் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்களை வாங்கக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், பொதுச்சனங்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரே இடத்துல திரண்டு நிற்பாங்க. அதனால தான் அவ்வளோ ஒரு கலகலப்பாக தெரியும். இதே மற்ற மீன்பிடி துறைமுகம் வந்து படர்ந்து இருக்கிறதுனால ஒவ்வொரு இடங்கள்ல அப்படியே அங்கனே அங்கனே நின்று அப்படி செதறி நிற்கும். அது வந்து நம்மளுக்கு ஒரு கலகலப்பாகவே தெரியாது. ஆனால் அந்த பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மொத்தமாக எல்லாருமே திரண்டு நிற்பாங்க. அதனால தான் பார்க்குறதுக்கு வந்து ஒரு திருவிழாக்கு வந்த ஒரு ஃபீலே கிடைக்கும். அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு மீனவர்கள் கடலுக்கு போயிட்டு நல்லபடியாக கரையை வந்துட்டாங்க. எப்பவும் சொல்கிறது தாங்க, மீனவர்கள் தொழிலுக்கு போயிட்டாலே ஒரு நாலு பேருக்கு மீன்பாடு வரும், ஒரு நாலு பேருக்கு வராது. அதே மாதிரி கடற்கரையில் எப்பவும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். மீனவனுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் வந்து மீனவன் நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து நம்ம கடல் தாய் தான், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தருவா அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் எல்லா மீனவர்களுமே ட்ராவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்துட்டாலே ஒவ்வொரு மீன்களை பார்க்கும்போது அப்படியே பச்சையாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஏன்னா இந்த பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் முழுக்க முழுக்க வந்து மீனுக்கு மட்டும்தான் தொழிலுக்கு போவாங்க. மீனுக்கு தொழில் போனாலும் கடல் மேலேயே வந்து அந்தந்த மீன்களை தனியாக பிரித்து அதை ஐஸ் போடுவாங்க. அதனால தான் இந்த மீன் அவங்க பிடிச்சிட்டு வந்து கரையை இறக்கும் போது அப்படி துடிக்க துடிக்க அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து தான் நிறையா மீன் கடைகளுக்கே வந்து மீன்கள் ஏற்றுமதி ஆகுது. நம்ம ஒரு நாள் கடலுக்கு போயிட்டு வந்து மறுநாள் மக்கள் கையில் வந்து நம்ம விற்பனை செஞ்சாலும் வெளியிடங்களுக்கு வரும்போது வந்து எப்படியுமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மீன் ஆயிரும். இந்த கடற்கரையில் இருக்கிறவங்க மட்டும்தான் இவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸாக மீன்களை சாப்பிட முடியும். இவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக சாப்பிட்டாலும் வந்து இப்போ எங்கள் பகுதியிலே எங்கள் குடும்பங்கள் வந்து ஃப்ரெஷ்னஸான மீன்கள் சாப்பிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக கிடையாது. கடலுக்கு போகக்கூடிய மீனவன் மட்டும்தான் ஃப்ரெஷ்னஸாக துடிக்க துடிக்க ஆசைப்பட்ட மீன்களை வந்து சாப்பிட முடியும். ஆனால் அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க ஆசைப்பட்ட மீனையும் எடுக்க முடியாது, அவங்க ருசியான மீனையும் எடுக்க முடியாது. ஏன்னா கடலுக்கு போயிட்டு வரக்கூடிய மீனவர்களுக்கு வந்து இப்படித்தான் இந்த மீன் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு லிமிட் இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கே தெரியும்ல, நம்ம இன்றைக்கி காற்றுங்கடலில் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு வரோம்னா அந்த பிடிச்ச மீன்களை விற்றா தான் நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும்.
அப்போ விலை உயர்ந்த மீன்களை நம்ம எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல, அது விலை போகக்கூடிய மீன். அந்த மீன் விற்றா நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினாலேயே விலை குறைவாக இருக்கக்கூடிய இந்த பொடி வகையான மீன்களை தான் நாங்கள் வீட்டுக்கறிக்கே எடுத்துகிட்டு வருவோம். அதனால நாங்கள் நினச்ச மீனையோ எதையுமே எங்கள் குடும்பங்களோடு நாங்கள் சாப்பிட முடியாது. விலைக்கு வாங்கினா தான் உங்களை மாதிரி நாங்களுமே ருசிச்சு சாப்பிட முடியும். இப்போ இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக வந்து இந்த பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தை பற்றியும் இந்த அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போயிட்டு வந்த மீனவர்களை பற்றியும் முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில சொந்தங்கள் வந்து இந்த பாம்பனை குறித்து நான் வீடியோ பண்ணும்போதெல்லாம் வந்து மீனுடைய விலைகளையும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நான் ஆரம்பத்தில் கடல் சார்ந்த பதிவுகள், இந்த பாம்பன் மீன்பிடி துறைமுகமாக இருக்கட்டும், ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகமாக இருக்கட்டும், ஏராள நேரங்கள் வந்து மீன்களை பற்றின தகவலும் கொடுத்துருக்கேன். அந்த மீனுடைய விலைகளையும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதனால வந்து ஒரு பிரச்சனை இருக்குங்க. அது என்ன பிரச்சனைனா வந்து மீனுடைய விலையை நம்ம ஓப்பனாக சொல்லும்போது வந்து மீனவர்கள்ட்ட இருந்து மீன்களை வாங்கி வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வியாபாரிகளுக்கு வந்து ஒரு பெரும் பாதிப்பாகுது. ஏன்னா வந்து இப்போ மீனவர்கள்ட்ட இருந்து வியாபாரிகள் வந்து மீன்களை வாங்குறாங்கன்னா அந்த மீனை வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஏற்று பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு லாபத்தை எடுப்பாங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விலை என்னென்னா, கடற்கரையில் அந்த மீன் என்ன விலைக்கு போகுதோ அந்த விலையை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனால் உங்கள் இடத்துக்கு அந்த மீன் வரும்போது வந்து நீங்கள் டவுல் ரேட்டு கொடுத்து அந்த மீனை வாங்கும்போது என்னடா கடற்கரையில் இவர் இந்த ரேட்டை சொன்னார், இவங்க இப்படி விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி எழும்பும். ஆனால் நான் கடற்கரையில் உள்ள விலையை சொல்லும்போது இன்னைக்கு கடற்கரையில் நான் முந்நூறுரூவா ஒரு மீன் வந்து சொல்கிறேன்னா வந்து அது உங்கள் கைக்கு வரும்போது குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவாய்க்கு தான் வந்து சேரும். ஏன்னா நம்ம மீனவர்கள்ட்ட இருந்து வியாபாரிகள் எடுத்து வியாபாரிகளுக்கு ஒரு கமிஷன் வச்சு அந்த வியாபாரிகள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணி அது உங்கள் கையில் வந்து சேரப்போம். அப்போ அவங்க அதுக்கான உழைப்பை எடுப்பாங்கல்ல, அந்த ஒரு உழைப்பு தான். நான் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நான் ஒரு மீனவனாக என்னுடைய வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்களை ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நான் பகிர்ந்துக்கிற அனுபவங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.